ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்லதை நான் நடத்தி வைக்கப் போகின்றேன். அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லது நடத்தி வைக்கும் வரை உன் வீட்டிலேயே இருந்து உன்னை நிச்சயம் நான் பாதுகாப்பேன். கோபத்தை காட்டிக்கூட ஒருவரை நீ காயப்படுத்திவிடக்கூடாது. அது உனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கட்டும். ஆனால் ஒருபோதும் அன்பை காட்டி ஏமாற்றி விடாதே. இது நான் உனக்கு இடும் கட்டளை. என் கட்டளையை மீறி விடாதே. தூக்கி எறிந்து விட்டார்களே என்று நீ கலங்கவும் கலங்காதே, கவலையும் படாதே. அவர்களுக்கு தெரியாது என் அன்பு குழந்தையை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று. நீண்ட நாட்களாக நீ கேட்ட முக்கியமான வேண்டுதல், முக்கியமான ஆசை நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. மனதிலுள்ள பாரங்கள் எல்லாம் குறைவதை நீ உணரப்போகின்றாய். தொலை தூரத்திலிருந்து அழைப்புகள் எல்லாம் உன்னை நோக்கி வரும். சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகளும், சிலருக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளும் வரும். ஒரு சிலருக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கை மாறவில்லையே என்ற பயத்தினை அவர்கள் கர்ம வினை தருகிறது. ஆனால் வாழ்க்கை ஒரு நொடி பொழுதில் மாறக்கூடியது. கடவுளை நினைத்து கடமையை செய்து வரும்போது கர்ம வினைகள் அனைத்தும் கரைவது உறுதியல்லவா? என் மீது நம்பிக்கை கொண்ட உனக்கு கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்க்கையை கொடுப்பது என்னுடைய கடமை அல்லவா? எதை கண்டும் நீ அஞ்ச தேவையில்லை. ஒவ்வொருவரும் இதனை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். இதனை கடந்து வந்து வாழ்வில் பெற்றவர்கள்தான் அதிகமானோர். கவலையை விடு, தைரியமாக இரு. என்னுடைய நாமத்தை நீ தியானித்து கொண்டே இரு. இன்று நீ எனக்காக ஏற்றும் ஒரே ஒரு தீபத்தில் தீப ஒளியில் நான் உனக்கு காட்சி தருவேன். நிச்சயம் உன் வாழ்வில் பல மகிமைகளை நான் புரிவேன். உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன். இனி உனக்கு ஏன் கவலை? என்னுடைய சக்தி வாய்ந்த கரங்கள் உன்னை நிச்சயம், ஏன் உன்னுடைய தலைமுறை அனைவரையுமே நிச்சயம் காப்பாற்றும். நீண்ட ஆயுளுடன், நல்ல ஆரோக்கியத்துடன், நல்ல உடல் வலிமையுடன், சீரும் சிறப்புடனும் பேரும் புகழுடனும் செல்வ சீமானாக வாழ்வாங்கு நீ வாழப்போகின்றாய். என்னுடைய அருள் முழுவதுமே உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி உன் வீட்டில் மகிழ்ச்சி தாண்டவமாடப் போகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே வெற்றியாக மாறப்போகிறது. இனி உன் வீட்டில் கவலை என்பதே இருக்காது. இனி உன்னுடைய வீடு நான் வாழும் கோவில். அதை நீ சீரும் சிறப்புமாக வைத்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாங்கு நீ வாழப்போகிறாய். அரியாசனை உனக்காக காத்திருக்கிறது. செல்வ சீமானாக நீ உயரப் போகிறாய். உன்னுடைய கவலைகள் எல்லாமே உன்னை விட்டு அகலப் போகிறது. இனி என்ன வேண்டும்? நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் வாழ்வாங்கு நீ வாழப்போகிறாய். உன் குடும்பமும் சேர்ந்துதான்.